ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம். அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய ஒரு நபர் தமிழ் தேசிய தலைவரை ஒரு மிக மோசமாக விமர்சித்த குற்றச்சாட்டின் பேரிலே உலகெங்கிலும் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது காத்தான்குடி படுகொலைக்கும் புலிகளுக்கும் இடையிலான தொடர்பு என்ற ஒரு விடயத்தை பற்றி பேசி புலிகளினுடைய தலைவரை அவதூறு பரப்பி இருக்கக்கூடிய இந்த விவகாரம் மிகப்பெரிய கொதிநிலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிரான ஈழத்தமிழர்களுடைய பார்வையும் அதே நேரத்தில் ஈழ ஆதரவாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தையும் நடிகர் விஜய் அவர்களையும் விமர்சிக்கக்கூடிய நிலைமைக்கும் மாறியிருக்கிறது. உண்மையில் ஒரு அரசியல் கட்சியினுடைய மேடை ஒன்றிலே இப்படியான விடயம், அதுவும் உணர்வு ரீதியாக மக்களை சார்ந்து அரசியலை முன்னெடுக்கின்ற போது மேற்கொள்வது என்பது உசிதமானதாக இருக்காது. நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் குறிப்பாக நாகப்பட்டினத்தில் வைத்து பேசுகின்ற போது புலிகள் அமைப்பினுடைய தலைவர் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு தாயை போன்றவர் என்று குறிப்பிடுகிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் உறவினர்களாக ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். தாய்ப்பாசத்தை காட்டி ஒரு தலைவரை இழந்து தவிக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக பேசுவது எங்கள் கடமை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாகப்பட்டினம் என்ற பெரிய கடற்தொழில் சமூகம் உள்ள பகுதிகளில் இலங்கை தமிழர்களின் பிரச்சனை ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சனையாக கருதப்படுவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அதே போல கடற்தொழிலாளர்கள் உயிர்கள் முக்கியம், ஆனால் ஈழத்தமிழர்களின் உயிர்களும் எங்களுக்கு சமமாக முக்கியம் என்றெல்லாம் விஜய் அந்த கூட்டத்தில் பேசியிருந்தார். இப்போது விஜயினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் காத்தான்குடி படுகொலைகளை வைத்து புலிகளுக்கு எதிராகவும் புலிகளினுடைய தலைவருக்கு எதிராகவும் பேசியிருக்கக்கூடிய விடயம் உலக தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த காத்தான்குடி சம்பவம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே சொல்ல இருக்கிறோம். குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் புட்டும் தேங்காய் பூவும் போல வாழக்கூடியவர்களாக தமிழ் முஸ்லிம் மக்கள் காணப்படுகிறார்கள். தமிழர்களுடைய போராட்டத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. தமிழர்களுடைய மாவீரர் பட்டியலில் முஸ்லிம்களுடைய பெயர் இருக்கிறது என்றெல்லாம் தமிழர் தரப்பு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னமும் காத்தான்குடியில் அந்த இடங்களை பாதுகாத்து இவை புலிகளால் மேற்கொள்ளப்பட்டது என்றும் இது வரலாற்றுக்கு கடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் காத்தான்குடியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் தரப்புகளும் தங்களுடைய எதிர்வினைவுகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் மொழியால் ஒன்றுபட்ட ஒரு இனக்குழுமமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் காணக்கூடிய நிலையில் அவர்கள் வழிபடுகின்ற மதம் வேறுபாடாக இருந்தாலும் அவர்கள் பேசுகின்ற மொழியால் ஒன்றுபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இலங்கையை பொறுத்தவரை இலங்கையினுடைய சிறுபான்மை சமூகமாக தமிழ் முஸ்லிம் சமூகம் கருதப்பட்ட நிலையில் அந்த காலப்பகுதியில் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி அதன் மூலமாக தங்களுக்கான அரசியல் ஆதாயத்தை தேடுகின்ற நகர்வுகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளினுடைய காலப்பகுதியில் அது மிகவும் உக்கிரம் பெற்றிருந்தது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அப்படியான ஒரு சம்பவம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி காத்தான்குடியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஒன்றின் மீதான தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. அப்போது அங்கே தொழுகையில் இருந்த சுமார் நூற்று நாற்பத்தி ஏழு முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். முஸ்லிம்கள் போன்று வேடமணிந்து அந்த பிரதேசத்திற்குள் நுழைந்த ஒரு குழு சுமார் முப்பது ஆயுததாரிகள் அந்த படுகொலை சம்பவத்தை செய்ததாகவும் அந்த படுகொலையை செய்தது புலிகள்தான் என்று சொல்லியும் அப்போது இருந்து முஸ்லிம் தலைவர்களும் முஸ்லிம் தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ புலனாய்வினுடைய கட்டவிழ்த்து விடப்பட்ட செய்திகளும் இப்படியாக இருந்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் உண்மையில் புலிகளால் மேற்கொள்ளப்பட்டதா என்ற கேள்விக்கு பல்வேறு தரப்புகளும் கடந்த காலங்களில் பல பதில்களை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் புலிகள் அமைப்பு இந்த விவகாரத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. காத்தான்குடி முஸ்லிம்கள் படுகொலையானது ஸ்ரீலங்கா அரசினுடைய திட்டமிட்ட சதி என தலைப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாவது மாதம் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஈழநாதம் நாளிதழில் இந்த விடயம் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் முஸ்லிம் நாடுகளுக்கு ஆயுதம் வாங்க ஸ்ரீலங்கா அரசு தனது பாதுகாப்பு அமைச்சருக்கு அனுப்பியது. அதேவேளை தமிழர் தேசத்திலும் இலங்கை தீவின் தென்பகுதியிலும் அரசின் மனித உரிமை மீறல்கள் தொடர்கின்றன. இதனால் பல நாடுகள் சிங்கள அரசுக்கு ஆயுதம் வழங்க மறுத்து வருகின்றன. விடுதலை புலிகள் மக்கள் முன்னணியால் நேற்று விடுத்த அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த அறிக்கையில் அரபு நாடுகளிடமிருந்து நிதியும் ஆயுதமும் பெற சிங்கள அரசு பல நாடகங்களை ஆடுகிறது. முதலில் இலங்கையிலிருந்து இஸ்ரேலிய நலன்புரி அமைப்பை மூடியது. இப்போது முஸ்லிம் மக்களை கொலை செய்துவிட்டு பழியை புலிகளின் மீது சுமத்துகிறது. விடுதலை புலிகள் முஸ்லிம் மக்களை கொல்கிறார்கள், அவர்களை எதிர்த்து போராட வேண்டும் என அரபு நாடுகளில் ஆயுதங்களை பெறலாம் என சிங்கள அரசு திட்டமிட்டு செயல்படுகிறது. சிங்கள அரசின் இந்த திட்டத்திற்கு முஸ்லிம் மக்களின் தலைவர்கள் என தம்மை கூறிக்கொண்டு பதவிக்காக அற்ப சலுகைகளுக்காகவும் சிங்கள அரசோடு ஒட்டி கொண்டிருக்கும் சிலர் துணை போகின்றார்கள். ஸ்டேலின் மொசாட் அமைப்பை ஸ்ரீலங்காவுக்கு ஐக்கிய தேசிய கட்சி அழைத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தை இருபத்தி ஓராம் தேதி மொசாட்டின் முகவர் தி அவ்ரோ கூகாம் ஜோசப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர் இன்றைய பாராளுமன்ற சபாநாயகர் எம் எச் முகமது அவர்கள். இன்று புலிகளுக்கு இஸ்ரேல் உதவி செய்து வருகிறது என கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. முஸ்லிம் மக்கள் திட்டமிட்டு சிங்கள மக்களால் கொல்லப்படுகிறார்கள், அவர்கள் மண்ணில் இருந்து விரட்டப்படுகிறார்கள். இது குறித்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரபு அல்லது அரசில் இருக்கும் எந்த ஒரு முஸ்லிம் அமைச்சர்களோ குரல் கொடுத்தது கிடையாது. முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் அம்பாறை மாவட்டத்தை சிங்கள அரசு சிங்கள மாவட்டமாக பிரகடனப்படுத்தியுள்ளது.
அத்துடன் அங்கு பெருமளவில் சிங்களவர்களை குடியேற்றுவது அங்குள்ள அரசாங்க அதிபர் கூட ஒரு சிங்களவர் ஆவார். இப்படி செயற்படும் அரசு இன்று தாம் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நடாத்தும் இனப்படுகொலையை நியாயப்படுத்தும் குழுவுக்கு தலைவராக ஒரு சிங்களவரை அனுப்புவது முஸ்லிமாக எம் எச் முகமதுவை அனுப்பியிருக்கிறது. சிங்கள அரசானது முஸ்லிம் ஊர்காவல் படையை கொண்டு தமிழர்களை கொல்லுகிறது. தனது கூலிப்படைகளை கொண்டு முஸ்லிம்களை கொல்லுகிறது. இதன் மூலம் தமிழ் முஸ்லிம் மக்களை பிரித்தளிக்க முயலுகிறது. முஸ்லிம்களின் கொலையை விடுதலை புலிகள் மேல் சுமத்துவதன் மூலம் தனது இனப்படுகொலையை சில துரோகிகள் துணையோடு நியாயப்படுத்துவதன் மூலம் அரபு நாடுகளிடமிருந்து நிதியையும் ஆயுதங்களையும் பெற நினைக்கிறது. சிங்கள அரசின் இந்த திட்டமிட்ட சதியை தமிழ் முஸ்லிம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எமக்கும் காத்தான்குடியில் நடைபெற்ற கொலைகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என ஈழநாதம் நாளிதழில் இந்த செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு எட்டாவது மாதம் ஐந்தாம் தேதி, குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எட்டாவது மாதம் மூன்றாம் தேதி காத்தான்குடி படுகொலைகள் இடம்பெற்றது. இரண்டு நாட்கள் கழித்து இந்த அறிக்கை வெளியாகி இருந்தது. ஆக அப்போது ஒற்றுமையாக இருந்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கிழக்கினுடைய பல பகுதிகளில் இன்றும் முஸ்லிம் தமிழ் மக்களுடைய உறவு என்பது பலரும் வியக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இது இன்னும் அதிகப்படியாக இருந்தது. ஆகவே அந்த உறவை பிரித்தளிக்க வேண்டும், பிரித்தாள செய்ய வேண்டும், இதற்கான பிரித்தாளுகின்ற தந்திரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய ஒரு சதியாக இது இருக்கலாம் என்ற கோணத்தில் அரசியல் நோக்கர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வந்திருக்கிறார்கள். உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மனித மனங்களை பொறுத்தவரை ஒரு தானான உளவியல் நிலைப்பாடு இருக்கிறது. அதாவது நாங்கள் ஒரு விடயத்தை பேசுகிறோமாக இருந்தால் அதற்கான பதிலை நாங்கள் வைத்துக்கொண்டு அதற்கான கேள்வியை இன்னொருவரிடம் கொடுப்போம். அவர் என்ன பதில் சொன்னாலும் நாங்கள் வைத்திருக்கின்ற பதில்தான் பொருத்தமானது என்ற மனநிலை எங்களுக்கு இருக்கும். அப்படியான ஒரு நிலைதான் இந்த காத்தான்குடி படுகொலைகளிலும் பின்பற்றப்படுவதாக நம்பப்படுகிறது. இது சாதாரண மனிதர்களுடைய உளவியல். ஆகவே இன்று முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்தும் அந்த இரத்தக்கரையை வைத்துக்கொண்டு புலிகள் இப்படி செய்தார்கள் என்று சொல்லி தங்களுடைய சந்ததிகளுக்கு கடத்துகின்ற காத்தான்குடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விவகாரத்தின் மாற்றுச்சதிகள் தொடர்பாக சிந்திப்பதற்கு ஏன் நேரம் இருக்கவில்லை என பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்தினுடைய வீரியம் தொடர்பாகவும் இதனுடைய பின்னணி, ஏன் இந்த விவகாரத்தை இப்படி சொல்லுகிறார்கள், புலிகளுக்கும் இந்த படுகொலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயங்களையும் சொல்லுவதற்கு ஆதாரபூர்வமான சில சம்பவங்கள் இருக்கிறது. எப்படி தமிழ் முஸ்லீம் உறவை பிரித்தாளுவது என்பது தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரல் எப்படி செயல்படுத்தப்பட்டது என்பதனையும் அதனுடைய ஒட்டுக்குழுக்கள் எவ்வாறு செயற்பட்டது என்பதற்கும் ஆதாரபூர்வமான சில சம்பவங்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் இந்த சமாதான முயற்சிகளை குழப்புவதற்கும் தமிழ் முஸ்லிம் உறவுகளை பிளவுபடுத்துவதற்குமாக மேற்கொள்ளப்பட்ட சில சதிகள் தொடர்பாக பின்னாட்களில் காவல்துறை விசாரணையில் அம்பலமான அந்த சம்பவங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படியாக வருகிற போது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி கிழக்கினுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய அக்கரைப்பற்று பிரதேசத்தில் அப்துல் வாஜித் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு வயது இளைஞர் கடத்தப்படுகிறார். இந்த இருபத்தி நான்கு வயதுடைய அப்துல் வாஜித் ஒரு இபிடிபியினுடைய உறுப்பினராக காணப்படுகிறார். ஆகவே ஒரு இபிடிபி உறுப்பினர் கடத்தப்பட்டிருக்கிறார் என்கிற போது தானாகவே புலிகள் தான் கடத்தினார்கள் என்ற நிலைப்பாட்டிற்கு அங்கிருக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள். முஸ்லிம் தலைவர்கள் தொடர்ச்சியாக புலிகள் இப்படி செய்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்லுகிறார்கள். கடத்தப்பட்டவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல அதாவுல்லா மிக மோசமான அறிக்கைகளை எல்லாம் அந்த சமயத்திலே விடுகிறார். இப்படியான ஒரு சூழலில் அண்டிய பகுதிகளில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் தாக்கப்படுகிறார்கள். தமிழர்களுடைய வர்த்தக நிலையங்கள் எரிக்கப்படுகிறது. அந்த பிரதேசத்தில் மிகப்பெரிய தமிழ் முஸ்லிம் இனக்கலவரம் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமாக அந்த இனக்கலவரத்திற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி. மூன்று நாட்கள் கழித்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அக்கரைப்பற்றில் இருக்கக்கூடிய அப்துல் வாஜிதினுடைய வீடு சுற்றி வளைக்கப்படுகிறது ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறையினர். அப்படி சுற்றி வளைக்கப்படுகிற போது அந்த வீட்டிற்குள் அப்துல் வாஜித் இருந்தபோது அவர் கைது செய்யப்படுகிறார். ஆக காணாமல் ஆக்கப்பட்டார், கொல்லப்பட்டார் என்றெல்லாம் சொல்லப்பட்டு முஸ்லிம் மக்களிடையே மிகப்பெரிய கொதிநிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அப்துல் வாஜித் உயிரோடு தன்னுடைய வீட்டில் சவகாசமாக இருந்து கொண்டிருக்கிறார். பின்னர் விசாரிக்கிற போது தான் வெளிநாடு செல்வதற்கு நிதி தேவைப்பட்டதாகவும் இதனை வழங்குவதாக ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவு அதனுடைய ஒட்டுக்குழுவாக அப்போது செயற்பட்டதாக சொல்லப்படுகின்ற இபிடிபி மற்றும் இன்னும் ஒரு முஸ்லிம் அமைப்பும் சேர்ந்து இந்த நகர்வுகளை மேற்கொண்டதாக அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை முன்வைக்கிறார். இது முதலாவது சம்பவம். இந்த சம்பவம் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்துவதற்கான ஒரு கட்டங்கட்டப்பட்ட செயற்பாடாக காணப்பட்டது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதுவே சமாதானத்தை குழப்புகின்ற அல்லது சமாதான பேச்சுவார்த்தையை ஓரங்கட்டக்கூடிய நகர்வாக மாற்றங்கட்டது. இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சமகால பகுதியிலே தான் இலங்கையில் நோர்வேயினுடைய பிரதி வெளிவிவகார அமைச்சர் புலிகளினுடைய தரப்புகளையும் இராணுவ ஸ்ரீலங்காவினுடைய அரசு தரப்புகளையும் சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தைகளுடைய அடுத்த கட்டம் தொடர்பாக பேசுகின்ற காலப்பகுதி. ஆகவே இந்த சமாதானம் குழப்பப்பட வேண்டும் என்பதிலே குறியாக அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். அதே போல இன்னும் ஒரு சம்பவத்தையும் எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஓட்டமாவடி மாவடிச்சேனை பகுதியிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பின்னாட்களில் கல்குடா பள்ளிவாசல்கள் ஒன்றியத்தினுடைய அறிக்கை இந்த விவகாரத்தை, இந்த சம்பவத்தை செய்தது ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவு என அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருந்தார்கள். மிகுந்த அச்சம் நிலவி இருக்கக்கூடிய அந்த காலப்பகுதி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டினுடைய நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வாகரையைச் சேர்ந்திருக்கக்கூடிய மணாளன் மகேசன் என்று சொல்லக்கூடிய மீன் வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவர் ஓட்டை மாவடி இராணுவ சோதனை சாவடியில் வைத்து கைது செய்யப்படுகிறார். பின்னர் முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய மாவடிச்சேனை முஸ்லிம் பிரதேசங்களுக்குள் இவருடைய உடல் கொன்று போடப்படுகிறது. இதனால் அங்கிருக்கக்கூடிய தமிழ் முஸ்லிம் மக்களிடையே மிகப்பெரிய கலவரம் உருவாகிறது. இப்படியான ஒரு நிலையில் இந்த விவகாரங்கள் அப்படியான இந்த முறுகல்களை சம்பவங்களை ஏற்படுத்தி இருந்தது என்று சொல்லலாம். அதே போல இன்னும் ஒரு சம்பவத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி ஹுசைன் என்று சொல்லக்கூடிய இளைஞர் வெட்டி கொல்லப்பட்டு தமிழர்கள் வசிக்கக்கூடிய கிண்ணையடி பிரதேசத்திலே போடப்படுகிறார்கள். அப்போது முஸ்லிம் தலைமைகள் இந்த விவகாரத்திலே புலிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், புலிகள் தான் செய்தார்கள் என்று அறிக்கைகளை விட்டார்கள். முஸ்லிம் மக்களை தூண்டிவிட்டார்கள். இதன் மூலமான மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் இடம்பெற்று சரியாக ஒரு மாதங்களின் பின்னர் வாழைச்சேனை காவல்துறையினர் சம்பவத்தினுடைய சூத்திரதாரிகளை கைது செய்கிறார்கள். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய தமிழ் பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்கக்கூடிய ஹெப்டன் ஹஜ்ஜி என்று சொல்லக்கூடியவர் கைது செய்யப்படுகிறார். அவரோடு ஒரு முச்சக்கர வண்டி சாரதியும் இன்னும் சில இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய படைய உறுப்பினர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த ஹுசைன் என்று சொல்லக்கூடிய இளைஞர் கொல்லப்பட்டு கிண்ணையடி பகுதியில் ஒரு முச்சக்கர வண்டி ஊடாக கொண்டு சென்று அந்த உடலை அங்கே போட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விவரங்கள் விசாரணைகளில் மிக தெளிவாக வெளியாக இருந்தது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். இந்த விடயங்கள் வாழைச்சேனை காவல்துறையினருடைய விசாரணையில் மிக தெளிவாக வெளியாகி இது ஆதாரப்பூர்வப்படுத்தப்பட்டது. இதன் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வுகள் இப்படியான தன்மையில் இருக்கும் என சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த சம்பவம் இடம்பெற்று ஒரு வாரம் கழித்து நிந்தவூரில் வைத்து புலிகளினுடைய புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய பூவண்ணன் என்று சொல்லக்கூடியவர், குறிப்பாக காரைதீவு பிரதேசத்தில் பணியாற்றியிருக்கக்கூடிய பூவண்ணன் நிந்தவூரில் வைத்து கடத்தப்படுகிறார். அவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டு நிந்தவூரினுடைய முஸ்லிம் பகுதிகளில் போடப்படுகிறது. இதனால் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தப்படுகிறது. இன்னும் ஒரு தமிழ் முஸ்லிம் கலவரத்திற்கான சான்றுகள் காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தை சுதாகரித்துக் கொண்டு சரியான நேரத்தில் ஒரு முடிவை எடுத்திருக்கக்கூடிய புலிகளினுடைய மட்டுகம்பாறை அரசியல் துறை, தமிழ் முஸ்லிம் மக்களே விழிப்பாக இருங்கள், இந்த கொலையை செய்தது இபிடிபி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இபிடிபி தான் இந்த கடத்தலை செய்தது. ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் ஊடாக இந்த விடயம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. காரணம், தமிழ் முஸ்லிம் மக்களிடையே உறவை பிளவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சி என்ற விடயத்தை அவர்கள் தங்களுடைய அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இப்படியாக தமிழ் முஸ்லிம் மக்களுடைய உறவுகளை பிளவுபடுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற போது காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலையும் ஏன் அப்படியான ஒன்றாக இருக்கக்கூடாது என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த விவகாரத்தில் புலிகளுடைய அறிக்கையை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல புலிகள் இந்த கொலைகளை செய்ய வேண்டுமாக இருந்தால் ஏன் முஸ்லிம்கள் போல வேடமணிந்து வர வேண்டும் என்ற கேள்வியும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து பேசப்பட்ட பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ரணமாக கடத்தப்படுகின்ற இந்த விடயம் கடல் கடந்து தமிழகத்திலும் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருப்பதை எப்படி எடுத்துக்கொள்வது என்ற கேள்விதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சிறுபான்மையினராக இந்த நாட்டில் பல சிக்கல்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் முஸ்லிம் மக்களிடையே இன்னமும் பிளவுகளை ஏற்படுத்துகின்ற இவ்வாறான சதி செயல்கள் தொடர்பாக தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒரு விழிப்பான நோக்கு தேவையாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மைய நாட்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களின் பின்னாலும் இராணுவ புலனாய்வு பிரிவு இருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம். ஏன் உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இந்த நாட்டை மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருந்தது. அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் இருந்தது சஹ்ரான் காசிமை இயக்கியது எல்லாமே சுரேஷ் சாலை என்று சொல்லக்கூடிய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய நிர்வாக இயக்குநராக இருந்திருக்கக்கூடிய ஒருவர். ஆகவே இப்படியான சம்பவங்கள் தான் அன்றும் இடம்பெற்றது என்பதனை தான் சொல்ல வேண்டிய தேவை இருந்திருக்கிறது. இந்த விவரங்கள் பேசப்பட்டாலும் இதனை ஏற்றுக்கொள்கின்ற ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் பலர் இருந்தாலும் சில உண்மைகள் பேசப்பட வேண்டும் அல்லது மாற்றுக் கோணங்களில் இவை ஆராயப்பட வேண்டும் என்பதை இங்கிருக்கக்கூடிய விடயமாகும். ஆகவே டிவி கே, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஒரு உறுப்பினருடைய இந்த குற்றச்சாட்டு உலக தமிழர்களுடைய மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இனி வருகின்ற காலப்பகுதிகளில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் சரியான முடிவுகளையும் அறிக்கைகளையும் வெளியிடாத பட்சத்தில் உலக தமிழர்களுடைய மிகப்பெரிய எதிர்ப்பையும் அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதிக்க நேரிடும். ஆகவே டிவி கே என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றிக் கழகமும் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் இந்த விடயத்தில் எப்படியாக நகர்ந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி உறவுகளை, மற்றும் ஒரு அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.